Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் ஆஞ்சநேயர் வழிபாடு பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதாவது இந்த ஆஞ்சநேயர் மூல நட்சத்திரம் அன்னைக்கு வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நாளை வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய மூல நட்சத்திர வழிபாடு செய்கிறது இரட்டிப்பு பலன் நமக்கு கிடைக்கும். ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாம். நாளைய தினம் 12/6/2025 வியாழக்கிழமையோட சேர்ந்து மூல நட்சத்திரமும் வந்திருக்கு. இந்த நாளை நாம தவற விடவே கூடாது. நாளைய தினம் செய்ய வேண்டிய ஆஞ்சநேயர் வழிபாடு, சொல்ல வேண்டிய ஆஞ்சநேயர் மந்திரம், அதை பத்தி இந்த பதிவுல ஷேர் பண்றேன். ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும். ஆஞ்சநேயரை போல ஒரு பலம் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா, ஆஞ்சநேயரின் ஆசிர்வாதம் நமக்கு இருந்துருச்சு அப்படின்னா, அந்த ஆஞ்சநேயரின் சீடனாக நாம மாறிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நம்ம எதுக்காகவுமே கவலைப்படவே தேவையில்லைங்க. துணிச்சல், அறிவு, ஞானம், கல்வி, பலம், பொறுமை, சிந்தனை, பாசம், தெளிவு, ஆரோக்கியம் அப்படின்னு வாழ்க்கையில நமக்கு எது எதெல்லாம் தேவையோ அத்தனை தேவையான விஷயங்களும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரே இடம் ஆஞ்சநேயரின் பாதம் மட்டும்தான். மிக மிக சுலபமாக வழிபாட்டு செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான் இது. இது ரொம்ப எளிமையான வழிபாடு, எல்லாருக்குமே இது தெரியும். ஆனா இந்த வழிபாட்டை தவறாம நாளைய தினம் செய்யறதுல உங்களுக்கு அதிக சூட்சமமே இருக்குன்னு சொல்லலாம். அதாவது நாளைய தினம் அதிகாலை வேளையிலேயே எழுந்திருச்சு சுத்தபத்தமா குளிச்சுட்டு 27 வெற்றிலை வாங்கி வச்சுக்கோங்க. வெற்றிலைய சுருட்டி மஞ்சள் கலர் நூல் இருக்கு இல்லையா, அந்த மஞ்சள் நூல்ல மாலையாக கட்டி ஆஞ்சநேயருக்கு சாத்தி நீங்க வேண்டிய வரங்களை கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே கிடைச்சிருங்க. சில பேர் வெற்றிலையோட நடுவுல ஒரு களிப்பாக்கு வச்சு கட்டி அதை சுருட்டி மாலையா கட்டி போடுவாங்க. உங்களுக்கு எது வசதியா இருக்கோ அதை நீங்க செஞ்சுக்கலாம். முடிஞ்சா அனுமனுக்கு வெண்ணெய் வாங்கி சாத்தி வழிபாட்டை நீங்க செய்யலாம். வெண்ணெய் எப்படி உருகி வழியுதோ அதே போல உங்களுடைய கஷ்டங்களும் உருகி கரைஞ்சு காணாமல் போகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அந்த மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் ஹம் ஹனுமந்தே நமக. இந்த மந்திரத்தை ஹனுமன் சன்னிதானத்துல அமர்ந்து 108 தடவை உச்சரிக்கிறது அதிக சிறப்பு வாய்ந்த பலனை கொடுக்கும். உங்களால முடியும் அப்படின்னா மட்டும்தான் இந்த 108 முறை வந்து அந்த நாம ஸ்ரீராம ஜெயம் எழுதி மாலையா தொடுத்து ஆஞ்சநேயருக்கு போடுங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு டைம் இருக்கு, முடியும் அப்படின்னா இந்த இதையும் செய்யுங்க. நாளைய தினம் உங்களால என்னென்ன வழிபாட்டை ஆஞ்சநேயருக்கு செய்ய முடியுதோ அதை எல்லாமே செஞ்சு ஆஞ்சநேயரை மனநிறைவோடு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அந்த ஆஞ்சநேயர் உங்களுக்கு துணையாக இருந்து உங்க ஆயுள் முழுவதும் உங்க கூடயே பயணம் செய்வாரு. ஆஞ்சநேயரை நம்பினவங்க என்னைக்குமே கைவிட்டதே கிடையாது. சில கிரகங்களால நமக்கு பாதிப்பு இருக்கும் இல்லையா, கெட்ட நேரம் கூட வரும். குறிப்பா சனி பகவானால பிரச்சனை, ராகு கேதுவால பிரச்சனை அப்படின்னாலும் கவலைப்படாதீங்க. நீங்க மனதார ஆத்மார்த்தமா ஆஞ்சநேயரை நாளைய தினம் வேண்டி வழிபாடு செய்யுங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனையும் தூசு போல உங்களை விட்டு விலகும். பிரச்சனையை எதிர்கொள்ளும் மன தைரியம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். உங்களுக்குள்ள அந்த தைரியம் பிறக்கும். அதனால நாளைய தினத்தை தவற விடாம இந்த வழிபாடை செய்யுங்க. உங்க வீட்டிலேயே ஆஞ்சநேயர் படம் இருக்கு, சின்ன விக்கிரகம் இருக்கு அப்படின்னாலும் கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா தவிர்க்க முடியாத பட்சத்துல நீங்க வீட்டில் இருக்கும்போது அந்த வீட்டில் இருக்கிற சிலைக்கோ படத்துக்கோ இந்த மாலை அனுபவிச்சு இந்த வழிபாடை நீங்க செய்யலாம். அதே போல ஒரு நெய் தீபம் ஏத்துங்க. முடிஞ்சா ஒரு நெய்வேத்தியம் வைங்க. உங்களுக்கு உங்களால என்ன முடியுமோ, பழங்களா இருந்தாலும் பரவாயில்ல, என்ன வைக்க முடியுமோ அதை வைங்க. ரொம்ப எளிமையான வழிபாடு தான். இதை செய்யுங்க. நிச்சயமா உங்களுக்கு ஆஞ்சநேயர் அருளால எல்லா வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க. ஆஞ்சநேயரை முழு மனதார நம்புங்க, நம்பி செய்யுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.